எல்டியூசி ஏஐசிசிடியு உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பா கிட்டத்தட்ட ஒரு பதினோராவது நாள் போராட்டம் இன்னைக்கு. சென்னை மாநகராட்சியின் ஒரு முக்கிய அங்கமான உழைக்கும் பூர்வக்குடி மக்கள், அருந்ததியர், ஆதிதிராவிட மக்கள் ஒரு பதினோரு நாட்களா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. சென்னை மாநகராட்சியுடைய வரலாற்றுல இப்படி ஒரு போராட்டம் இந்த கட்டணம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் கீழே பணியமர்த்தப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுடைய முப்பதுகள்லயும் முப்பத்தி ஐந்து வயதுகள்லயும் பணியமர்த்தப்பட்டவங்க. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளா ஏதோ ஒரு குருட்டுத்தனமா ஒரு நல்ல நம்பிக்கையில இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளை கழிச்சு அடுத்த வருஷம் இல்ல ரெண்டு வருஷத்துல நம்ம பணி நிரந்தரமாயிடும்ன்ற நம்பிக்கையோட குறைந்த ஊதியத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்களுடைய போராட்டம் ஏதோ இந்த பதினோரு நாள் தான் இல்லை, ஆஹ் ஏற்கனவே இவங்களுடைய ஊதியத்துக்காக நீதிமன்றத்துல நீதிமன்றத்துல ஒரு நீதித்தராணை மனு போட்டு இவங்களுடைய குறைந்தபட்ச ஊதியமா எழுநூத்தி ஐம்பதை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அதை அமல்படுத்துறதுக்கு இந்த சங்கத்துடைய தலைவர் திரு கு பாரதி அவர்கள் கு பாரதி அவர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சு அதை வெற்றிகரமா செஞ்சு அதுல அதன் மூலம் வந்து எழுநூத்தி ஐம்பதை பெற்றாங்க. இப்ப வந்து திடீர்னு இவங்களுடைய அந்த பர்மனன்சி தொடர்பான வழக்கு தீர்ப்பாயத்துல நடந்து கொண்டிருக்கும் போதே ஆர்பிட்ரியா சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் குமரகுருபரன் வந்து Industrial Dispute Act section thirty three of ஒன்னுக்கு எதிராக சட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேட்டி மட்டும் முடிச்சுட்டா சட்டப்பிரிவு முப்பத்தி மூணு ஒண்ணுக்கு எதிராக சட்டவிரோதமா செயல்பட்டாரு. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு எங்களோட போராட்டம். ஆஹ் இன்னைக்கு தமிழ்நாடு அரசானது நாங்க இந்த மாதிரி வாக்குறுதி சொன்னோமா அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு மூலியமா கேக்குறாங்க. அவங்க சொன்ன வாக்குறுதி எண் இருநூத்தி எண்பத்தி ஐந்து இதை பத்தி தான் பேசுது, பணி நிரந்தரம் தொடர்பா தான் பேசுது. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடித வாயிலா அன்னைக்கு ஆணையரா இருந்தவங்க கிட்ட அன்னைக்கு அதிமுக அரசு பத்து வார்டுகளை தனியார் மயமாக்குன போது இன்னைக்கு மேயர் பிரியா சொல்றாங்களா அரசியல் பண்றீங்களான்னு. அன்னைக்கு அரசியல் பண்ணது மு க ஸ்டாலின். எங்களின் குரலா ஒழிச்சாருன்னு நம்பிதான் அவருக்கு வாக்களிச்சோம். ஆனா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற விதமா பொய் சொல்றாங்க. சொன்னதை செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு சொன்னாங்க மு க ஸ்டாலின். ஆனா இன்னைக்கு அந்த வா அந்த விஷயம்ன்றது எப்படி மாறிச்சுன்னா, சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவோம், சொல்லாததை சொன்னோம்னு சொல்லுவோன்ற மாதிரி மாறி போயிருக்கு. இன்னைக்கு போராடுற மக்களை எல்லாரும் இருபத்தைந்து சதவீத ஊழியர்கள் வந்துட்டாங்கன்னு பொய் சொல்றது, அதுவும் சுத்த பொய். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஊழியர்கள் இங்கே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்திலையும் அரசு தரப்பு வழக்கறிஞரா இருக்கக்கூடிய பி எஸ் ராமன் அவர்கள் வந்து கண்டிக்கக்கூடிய விதமா தொழிற்சங்கத்தையும் தொழிற்சங்க நிர்வாகிகளையும் இழிவுபடுத்தி ஓபன் கோர்ட்ல பேசினாரு. அதுக்கு எங்கள் தரப்பு வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் திரு பி எஸ் எஸ் குமாரசாமி அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்தாரு. நேற்று இரவு வாட்ஸ்அப்ல வந்து கவுண்டர் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து நாங்க கவுண்டரை கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்கு, அதனால எங்களுக்கு கூடுதல் அவகாசம் வேணான்றாங்க. மக்களுக்கு விர இங்க இருக்கிற சென்னை மாநகர மக்கள் கிட்ட எங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை நடத்துறாங்க. ஆனா மக்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு சரியான ஆதரவு, நல்ல ஆதரவு கிடைக்குது. இது வெறுமனே இந்த தூய்மை பணியாளரோட போராட்டம் அல்ல, இந்த நகரத்தை கார்பரேட்டிடம் தாரை வார்த்திட கூடாதுன்றதுக்கான தான் போராட்டம். ஏன்னா இவங்களுடைய பிரச்சனைன்றது வெறும் matter of twenty five thousand. ஆனா இந்த மாநகராட்சி கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கப்பட்டுறக்கூடாது. ரொம்ப சமீபத்துல வந்த சென்னை மாஸ்டர் பிளான் லேபர் பேட்டர்னை பத்தி பேசுது. அந்த லேபர் பேட்டர்னை பத்தி பேசுதுன்னு தமிழ்நாடு அரசாங்கம் சொன்ன நாலு வாரத்துல ரெண்டாயிரம் ஊழியர்கள் வீதியில. இன்னும் அந்த லேபர் பேட்டர்னை இந்த தமிழ்நாடு அரசு ஏத்துக்குச்சுன்னா சென்னை மாநகராட்சியில ஒரு அரசு ஊழியர் கூட இருக்க மாட்டாங்க. அதை நோக்கி தான் இந்த இது போகுது. ஒரு மாநகராட்சின்றது தூய்மை பணி, துப்புரவு பணி, அப்புறம் வந்து சாலை போடுறது, சாக்கடை இதை இது பண்றது, இதுதான் அதோட மெயின் அஜெண்டாவே. அதை செய்யக்கூடிய ஊழியர்களை கூட நாங்க வந்து பர்மனண்டா வச்சுக்க மாட்டோம், நாங்க அவுட் சோர்சிங் பண்ணோம்னா அப்ப மாநகராட்சின்றது இனி ஒரு டெண்டர் நடத்தக்கூடிய இடமாவும் மேயர் என்பவர் ஒரு புரோக்கர் ஏஜென்டாக தான் செயல்படுவாரோன்ற சந்தேகம் எங்களுக்கு எழுது. அதனால் எங்கள் மாநகரம் விற்பனைக்கு அல்ல. தூய்மை பணியாளர் போராட்டம் சென்னை மாநகரம் மக்களுக்கான போராட்டம். நாளைக்கு இங்கே நம்ம கண்ணு எதிர்க்க சாட்சி அர்பன் ஸ்கொயர்னு ஒண்ணு கத்திப்பாரால இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் காசுன்னு வாங்கலாம். நாளைக்கு சென்னை மாநகராட்சி அர்பன் ஸ்கொயரா மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதனால் இந்த போராட்டத்தை மக்கள் அவங்களுக்கு விரோதமா பார்க்காம இது மக்களுக்கான போராட்டம், மாநகரத்தை கார்பரேட்டிலிருந்து மீட்பதற்கான போராட்டமா நினைக்கணும். நன்றி.
குறிப்பாக எந்த கம்பெனிக்கு ஒப்பந்தம் பேசப்பட்டதாக தகவல்
இது வந்து ஒரு ராம்கின்ற சின்ன கம்பெனிங்க. இந்த ரெண்டு ஜோன் தான் ராம்கின்ற நிறுவனத்துக்கு. ஆனா சென்னை மாநகரம் வந்து World Bank, Asian Development Bank கொடுத்து சொன்ன அஜெண்டால தமிழ்நாடு அரசு இந்த நகர கட்டுமானத்தை செஞ்சிட்டு இருக்கு. அதோட விளைவா தான் கண்ணகி நகர் செம்மஞ்சேரி ஒரு டிசாஸ்டர் ரீசெட்டில்மெண்ட். இன்னைக்கு டிசாஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட்டை உருவாக்குறாங்க. ஆனா கண்ணகி நகர் செம்மஞ்சேரி எப்படி வந்து ஒரு பேரிடர் மறுகுடியமர்வா அமர்ந்ததோ இன்னைக்கு பேரிடர் வேலை வாய்ப்பா வந்து இவங்களுடைய விஷயம் மாறப்போகுது. அதை நாங்க தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை மணியா இருக்கிறோம். தமிழ்நாடு மக்களுக்கும் நீங்க இப்ப விழிச்சுக்கலன்னா, இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்லை. நீங்க இன்னைக்கு இந்த மக்களோட உடன் நிக்கலன்னா நீங்க அதுக்காக நிச்சயம் வருங்காலத்துல வருத்தப்படுவீங்க. நாளைக்கு நீங்க பேருந்து நிழற்குடையில உட்கார்ந்தா கூட சிட்டிங் சார்ஜ் அஞ்சு ரூபா வாங்கினா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. அதை நோக்கி தான் சென்னை மாநகராட்சி போகுது. அதை இந்த மக்கள் உணரணும்.
அமைச்சர் சேகர் பாபுடைய தரப்பு என்ன பதில்?
அமைச்சர் சேகர் பாபு அமைச்சர் போல பேசாமல் கட்ட பஞ்சாயத்து நடத்துவது போல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேச்சுவார்த்தை முறைமை என்பது ஒரு தான் தோண்டி தரமா ஒரு பண்ணையார் மனநிலையில இருந்து தான் அணுகிறாரு. பத்திரிகையாளர் கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை கூட அந்த மாதிரிதான் அவர் அணுகிறாரு. அது கண்டிக்கத்தக்கது.
மேயர் பிரியா வந்துட்டு இவங்களை பணியிட நீக்கம் செய்யல, நிரந்தர பணியை நீக்கம் செய்யல, இவங்க அரசியல் பண்றாங்கன்றதை முன்வைக்கிறாங்க.
அவங்க தான் அரசியல் பண்றாங்க, நாங்க அரசியல் பண்ணல. நாங்கள் நாங்கள் அரசியல் பண்றோம், மக்களுக்கான அரசியல் பண்றோம். அவங்க அரசியல் பண்றாங்க, கார்பரேட் பனியாக்களுக்கான அரசியல் பண்றாங்க.
இப்ப காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்தாங்க, அவங்க தரப்பு என்ன சொல்றாங்க?
அவங்க தரப்பு வந்து எங்க கோரிக்கையை ஆதரிக்கிறாங்க. ஆனா அந்த ஆதரவுன்றது நாங்க அவங்க கிட்ட வைக்கிற கோரிக்கை எங்களுக்கு ரிசல்ட்டா வேணும். அந்த ஆதரவு எங்களுக்கு இங்க வந்து நீங்க ஆதரவு தந்துட்டு இந்த போராட்டத்தை மக்கள் வயப்படுத்தணும்னு நாங்க அவங்க கிட்ட கோரிக்கையா வைக்கிறோம்.
ஏன் முதல் முதல்வர் வந்து நேரடியாக சந்திக்காதது என்ன காரணம்? பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அவங்க கலந்துக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய
உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு, அந்த உங்களுடன் யாருன்னு நாங்க தேடிட்டு இருக்கோம்.
நீதிமன்றத்துல வழக்கு எந்த நிலுவையில, எந்த
நீதிமன்றத்துல அதுதான் நேத்து வந்து அவங்க கொடுத்த கவுண்டரையே அவங்க மறுத்துட்டாங்க. நாங்க அடிஷனல் கவுண்டர் போடணும்னு இன்னைக்கு டைம் கேட்டிருக்கிறாரு. நாளைக்கு வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்களா?
நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம்.
சாத்தியக்கூறு இருக்குதுங்களா?
நியாயம் எங்க பக்கம் இருக்கு.
நன்றி.